Good evening. I am planning to do a program slightly different from what I normally do. Normally, I talk about finance and financial literacy and importance of savings. But I thought I would do a different program, the importance of sales. In today's world, nobody wants to be a salesperson. Everybody confuses sales for marketing. We also confuse inspiration for motivation. Inspiration means you can do it once or twice. Motivation is something that lasts throughout the period. Inspiration is something that comes in flashes. I want to explain to you what is the crucial difference between motivation and inspiration and how to develop motivation. What are the strategies you can develop to do sales? How can I break sales into a process? How can I avoid rejection? These are some things which I want to answer on day one. On day two, I'm going to talk about personal leadership, how to find the leader within you. How can you fly like an eagle? What are the strategies to better yourself? And once you can lead yourself, is only then you can lead a team. So what are the personal leadership strategies you want to learn, how to deploy them, how to use them is something we will teach you on day two. This is a two-day program. Along with me will be an internationally renowned trainer, Stanis Benjamin. We hope to do this training in the first week of October during a weekend. Kindly fill up the Google form below and send the details. My team would get in touch with you. Once again, I thank you for following me.
வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு ஒரு பர்சன்ட் விழுந்தது. இன்ஃபேக்ட் ஒரு அவுன்ஸுக்கு முப்பத்தெட்டு டாலர் கீழே விழுந்திருக்கு. பட் இந்தியாவில் அதோட ரியாக்ஷன் தெரியல. ஏன்னா நேற்றே விழுந்துட்டான்னு தெரில, இல்லை மண்டே அன்னைக்கு தெரியுதான்னு தெரியல. மண்டே தான் கிளாரிட்டி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இங்கே பத்து ரூபாய் ஏறி இருக்கு, பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா. பட் அமெரிக்காலையும் ஃபால் கேப் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்ஸ் நிறையா வரப்போகிறது அப்படிங்கிறத அமெரிக்கா சொல்லிடுச்சு. அமெரிக்கா வந்து மைனஸ் ஏஐ growth ரொம்ப வீக்காக இருக்குது, ஜாப்லெஸ்னஸ் ரொம்ப நிறைய இருக்கிறதுனால அமெரிக்கன் எக்கானமியும் ப்ரெஷரில் இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இன்டெல் காப்பாற்றுறதுக்கு அமெரிக்கா பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்விடியா வந்து அஞ்சு பில்லியன் டாலர் வந்து இன்டெல்ல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த ஸ்டாக்கை வாங்குறாங்க. அதனால இன்டெலோட ஸ்டாக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்கு மார்க்கெட்டில். Nvidia becomes one of the largest share holders of Intel. இன்டெலோட பெரிய ஷேர் ஹோல்டர்ஸில் அவங்களும் ஒன்றாயிடுறாங்க. இது இன்டெலை ரிவைவ் பண்ணிடும். இன்டெலோட சேர்ந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு பல ப்ராடக்ட்ஸை டெவலப் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே சாஃப்ட் பேங்க்கும் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஓவராலாக இவர் அமெரிக்கன் கம்பெனியை பேங்க்ரப்சிலேருந்து டெஃபினட்டாக காப்பாற்றுங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ இன்டெலுக்கு ஒரு லைஃப் லைன் கிடச்சிருச்சுங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இதே மாதிரி அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் ட்ரேட் யுத்தம் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் சோயாபீன் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். போன வருஷம் ரெக்கார்ட் சோயாபீன் அமெரிக்காட்டேருந்து அவங்க வாங்கினாங்க. இந்த வாட்டி அதை நம்பி நிறைய அமெரிக்கன் ஸ்டேட்ஸ் சோயாபீன் க்ரோ பண்ண போகிறோம், சைனாவில் பிரேக் போட்டோம். ஸோ மக்கள்கிட்ட சோயாபீன் இருக்குது, அமெரிக்காவில் வாங்கிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து இதே சமயத்தில் டாலர்லேருந்து வெளில போய் கோல்டு நோக்கி சைனா ரஷ்யா போயிட்டே இருக்காங்க. அதுதான் இந்த ஃப்ளோரை கொடுக்குது நம்மளுக்கு மார்க்கெட்டில். ஸோ கோல்டு வந்து இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் விழுந்தா கூட ரொம்ப லக்கு. விழுறதுன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வர்ஸ்ட் கேஸ் அவுட்கம் சொல்கிறேன். வர்ஸ்ட் கேஸ் அவுட்கம் எவ்வளோ இறங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இறங்கும்னு அது என்னோட கணிப்பு. பட் ஓவராலாக மார்க்கெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வராது. இன்ஃபேக்ட் deutsche bank என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டு நாலாயிரத்துக்கு போயிடுங்கிறாங்க. இதுதான் அந்த பதினஞ்சு பர்சன்ட் ஏறுங்கிறத நானும் சொன்னேன். கோல்டு வந்து ஃபோர் தௌசண்ட் போகணும், ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் போகும்னு. ஒரு ஒன்று ரெண்டு நாள் சென்டிமெண்ட்டுக்காக கீழே வந்துட்டு அப்புறம் திரும்பி கோல்டு ஏறிடும். கோல்டு வந்து நாலாயிரம் டாலர் கிராஸ் ஆகும்னு deutsche bank சொல்கிறாங்க. இங்கேருந்து நாலாயிரம் டாலர் கிராஸ் பண்ணிட்டுனா ரஃப்லி பத்து பர்சன்ட் ஏறும். பத்து பர்சன்ட் ஏறிட்டுனா நம்மளோட லெவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிற இலக்கு கிட்ட வந்து சேரும். ஸோ இது வந்து deutsche bank சொல்கிறாங்க. அண்டு இப்போதைக்கு ட்ரெண்டை பார்த்தா அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபால் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் வந்து இன்னைக்கு இந்த சமயத்தில் அமெரிக்காவை சைனா விளையாடிட்டே இருக்கிறாங்க. ஒன்று ரேர் எர்த் மெட்டல்ஸ் தரமாட்டேங்கிறாங்க. போன வருஷம் அமெரிக்காலேருந்து இம்போர்ட் பண்ணதை இந்த வருஷம் இம்போர்ட் பண்ணாமல் பிரேக் போட்டு நிறுத்திட்டாங்க. இதை இப்போ ட்ரம்ப்பை வந்து ஒரு மாதிரி இந்த சைடு அந்த சைடு கோர்ட்டில் ஓட விடுற மாதிரி ஓட விட்டுட்டு இருக்காங்க. அந்த சைடு இப்போ பார்க்கும்போது ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மோடி என்னோட ரொம்ப க்ளோஸ் நண்பர், நான் வந்து எனக்கு இந்தியாவும் க்ளோஸு, அதனால வந்து இருந்தாலும் நான் டேரிஃப் போட்டேன். அனந்த நாகேஸ்வரன் திரும்பி என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கு டேரிஃப் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டாக குறையும், பெனல்ட்டி டேரிஃப் கூடிய சீக்கிரம் போயிடும், அதனால ஓவராலாக வந்து டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் டேரிஃப் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு அதானி குரூப் ஷேர்ஸ் எல்லாம் ஏறி இருக்கு. ஏன்னா ஹிண்டன்பர்க் ப்ரோபை செபி மூடிட்டாங்க, அதனால அதானி ஷேர்ஸு கொஞ்சம் இன்னைக்கு ஏறி இருக்கு. ஆனால் ஓவராலாக மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கு. கார்த்தால நான் பார்க்கறச்ச அறுபது பாயிண்ட் கீழே இருந்தது அண்ட் சென்செக்ஸ் இரநூறு பாயிண்ட் கீழே இருந்தது. நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் ஓவரால் சென்டிமெண்ட் வீக்காக இருக்கு. அந்த வீக் சென்டிமெண்ட்லேருந்து வெளில வர்றதுக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவ் ட்ரிகர் வேணும். இது மாதிரி ஒரு பாசிட்டிவ் ட்ரிகர் இன்னும் வரல. இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நவராத்திரி ஸ்டார்டிங் அன்னைக்கு ஜிஎஸ்டி அஃபிஷியலாக குறையும். ஐடிசி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு என்னன்னா ஜிஎஸ்டி ரீஸ்ட்ரக்சரிங் பெனிஃபிட் கிடைக்கிறதோ அந்த பெனிஃபிட் எல்லாம் நாங்கள் அப்படியே பாஸ் ஆன் பண்ணிடுவோம். எங்கள்கிட்ட இந்த எங்கள்கிட்ட நாங்கள் ஒன்றும் வச்சுக்க போகிறதில்ல, குவான்டிட்டி ஏற்றுறதெல்லாம் தனி, பட் ஜிஎஸ்டி பெனிஃபிட்டை ஃபுல்லாக பாஸ் ஆன் பண்ணிட போகிறோம்னு ஐடிசி ஃபுட்ஸு அந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சொல்லிட்டாங்க. மாருதியும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஃபுல் ஜிஎஸ்டி பெனிஃபிட்ஸை பாஸ் ஆன் பண்ண போகிறோம், எதையும் நாங்கள் ஹோல்டு பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பெரிய கம்பெனி வந்து அவங்களோட எல்லா ஜிஎஸ்டி சேவிங்ஸையும் மக்கள்கிட்ட பாஸ் ஆன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மாருதி காரு, அதனால எவ்வளோ கார் விற்கும்னு தெரியாது, எவ்வளோ இம்பேக்ட் இருக்கும்னு தெரியாது. பட் ஐடிசி ஃபுட்ஸ் அந்த மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் வந்து இது ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும்னு நம்ம நம்புகிறோம். ஜைடஸ் லைஃப் சயின்சஸை பற்றி நான் பேசலை. ஜைடஸ் வெல்னஸோட ஷேர்ஸ் வந்து நேத்தே ஸ்பிளிட் ஆயிடுச்சு. விலை ட்ரமாட்டிக்காக இறங்கி இருக்குன்னு கன்சிடர் பண்ணாதீங்க. பேசிக்லி ஒரு ஷேர் வச்சவங்களுக்கு அஞ்சு ஷேர் கொடுத்துருக்காங்க. இது ஃபண்டமெண்டல்ஸை மாற்றாது. நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஏறினதுனால இபிஎஸும் ட்ரமாட்டிக்காக குறையும், வேல்யூவேஷனில் சேஞ்ச் இருக்காது. அவசரப்பட்டு ஜைடஸ் வெல்னஸை கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா இது பெருசாக வேல்யூவேஷன் சேஞ்ச் கிடையாது. ஸ்டாக் ஸ்பிளிட்டுக்காக நேற்றுலேருந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்கு. இந்த டோட்டலாக வரப்போகிற ஐபிஓ வந்து நூற்றி எழுபத்தி நாலு கம்பெனி வரப்போகுது. இந்த நூற்றி எழுபத்தி நாலு கம்பெனியும் வந்து நியர்லி மூணு லட்சம் கோடி ரேஸ் பண்ண போகிறாங்க. பார்த்து உருட்டுங்க. தாயக்கட்டையை உருட்டுனீங்கன்னா பெரிய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோவோ நார்டிஸ்க்கு மேலே ஆயிரத்தி எட்நூறு கேஸ் இருக்குது. ஒன்பதாயிரம் பேரை நேற்று வேலையை விட்டு போன வாரம் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ் எல்லாம் நெகட்டிவாக இருந்து இன்ஃபேக்ட் ப்ளூம்பர்க்லேயே வந்தது. இது மாதிரி இவங்க மேலே இருக்கிற கிளாஸ் ஆக்ஷன் சூட்னால உலகம் ஃபுல்லாக இந்த வீகோவி Sales வந்து அஃபெக்ட் ஆகும்னா இந்தியனோட இந்தியாவில் இருக்கிற ட்ரக் பிளேயர்ஸோட ப்ராடக்ட்ஸும் அஃபெக்ட் ஆகும்னு. பட் இது வந்து வீகோவிக்கு வேற மாதிரி நியூஸ் வந்துருச்சு. வீகோவி என்ன சொல்ற, ரிஸ்க் ஆஃப் ஹார்ட் டிசீஸை கம்மி பண்ணுது. யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்கோ அவங்க வீகோவி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட ஹார்ட் டிசீஸோட ரிஸ்க்கு கம் ட்ராமாட்டிக்காக குறையிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வீகோவி வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்கு. இதனால நோவோ நார்டிஸ்கோட ஷேரு நேற்று அஞ்சு பர்சன்ட் மேலே ஏறிட்டு. ஸோ இந்த அஞ்சு பர்சன்ட் ஏறினதுனால வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சது. ஏன்னா நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் கீழே விழுந்திருந்தது. டிசிஎஸ் வந்து குவால்காமோட டைஅப் பண்ணியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், டிசிஎஸ் சிப் டிசைன் வாங்க, Tata electronics bottom to phone வரைக்கும் இதை அசம்பிள் பண்ணுவாங்க. ஓவராலாக வந்து இந்த சிப் டிசைன் அண்ட் மேனுஃபேக்சர் ஃபேஸில் இவங்க ஃபுல்லாக பிடிச்சிருவாங்க இடத்தன்னு உங்களுக்கு சொன்னேன். அதை நோக்கி இவங்க போயிட்டுருக்காங்க. நம்ம பட்டாசுல ஸ்டாக்கெல்லாம் வந்து கரெக்டான ப்ரைஸில் சிலது இருக்குது. லிஸ்ட்டை பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் கரெக்டாக கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா போன வருஷம் நம்ம போட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஸ்ட்ராட்டஜி என்ன போட்டோமோ அந்த ஸ்ட்ராட்டஜி பர்ஃபெக்டாக ஒர்க் ஆயிருக்கு. தங்கத்தை நிறையா ஸ்டாக்அப் பண்ணோம், அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருக்கு. தங்கம் ரீட்டைல் பண்ணுற கம்பெனி கன்சிடர் பண்ணோம், அதுவும் ஏறி இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா நம்ம தங்கத்துக்கு எகென்ஸ்டாக லெண்ட் பண்ணுற கம்பெனி எல்லாம் கன்சிடர் பண்ணியிருக்கோம், அதுவும் நம்மளுக்கு ஏறி இருக்கு. ஸோ இந்த கோல்டு ரிலேட்டட் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நம்மளுக்கு பே ஆஃப் பண்ணியிருக்கு. அதே மாதிரி டாலரில் ஏர்ன் பண்ணுற கம்பெனிஸ்லாம் கன்சிடர் பண்ணோம், அதுவும் பே ஆஃப் ஆயிருக்கு. அதனால டிஃபென்சிவாக இந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ வந்து இந்த இண்டோ நியூஎஸ் அக்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு டிசம்பருக்குள்ளே வந்ததுன்னா ஃபார்மா கம்பெனிஸ்க்கு ஒரு பெரிய ரிலீஃபு, ஆட்டோ கம்பெனிஸ்க்கும் ஒரு பெரிய ரிலீஃபு. அப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுற ஆட்டோ கம்பெனிஸ் நல்லா பண்ணும். பட் ஆல்ரெடி எக்ஸ்போர்ட் பண்ணுற ஆட்டோ கம்பெனியான பஜாஜ் இந்த வருஷம் இது வரைக்கும் டாப் பர்ஃபார்மர் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரா ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒரு மாதிரி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன முந்நூறு விஷயம் நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னா எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சப்போஸ் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு ஐம்பது வயசில் வேலை போயிடுச்சுன்னு வைங்க. அவர் பெங்களூரை விட்டு திரும்பி இன்னொரு ஊருக்கு போகிறாருன்னா அவரை சுற்றி இருக்கிற இக்கோ சிஸ்டம்க்கே ஒரு அஞ்சாறு பேருக்கு வேலை போயிடும். அவங்க சப்போஸ் அவர்கிட்ட ஒரு டிரைவரு, வீட்டில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிற வாட்ச் வந்து அவருக்கு இருக்கிற வாட்ச்மேன், இஸ்திரி போடுறவங்க, இது மாதிரி அவங்களுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறவங்க அஞ்சுலேருந்து பத்து பேரோட பிஸ்னஸ் வாழ்க்கையில் அடிபடும். இது பேர் வந்து கீன்ஸோட மல்டிப்ளேயர் எஃபெக்ட்டுங்கிறது. ஸோ இந்த மல்டிப்ளேயர் எஃபெக்ட்டும் டெஃபினட்டாக பெங்களூரில் it's out playing out, மெட்ராஸ்லேயும் it will start to play out. அதனால ரிகவரிங்கிறது இம்மீடியட்டாக வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. இந்த குவார்ட்டரில் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் பெரிய Sales எல்லாம் ஏன் குறைஞ்சு போயிடுச்சுன்னா ஜிஎஸ்டி குறைவு வரப்போகிறதுன்னு சொன்னதுனால அது வரத்துக்காக வெயிட் பண்ணுவோம்னு நியர்லி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் போயிடுச்சு. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த குவார்ட்டரில் பெரிய பெரிய ஹை டிக்கெட் வேல்யூஸ்லாம் Sales இருந்திருக்காது. செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட்லேன்னு வரும். ஸோ செப்டம்பர் குவார்ட்டர் ரிசல்ட் நல்லா இருக்காது. பட் அக்டோபர் குவார்ட்டரில் அந்த ஒரு பவுன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்னைக்கு. ஆனால் மார்க்கெட் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்கள் பார்க்கணும். ஆரக்கிள் ஏன் ஏறிச்சுன்னா அவன் வந்து சாம் ஆல்ட்மேன் வந்து three hundred billion dollars contract ஆரக்கிளுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு. But three hundred billion dollars பணம் கட்டுறதுக்கு கூடலாம் சாம் ஆல்ட்மேன்ட்ட த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் கிடையாது. அது ஈக்குவலாக அவ்வளோ ஸ்பேஸு சிப்பு அதெல்லாம் வச்சு க்ளவுடில் இடம் கொடுக்கறதுக்கும் ஆரக்கிளுக்கு இடம் கிடையாது.
ரெண்டும் இந்த டீல் அனௌன்ஸ் ஆன உடனேயே ஸ்டாக் விலை ஏறிடுச்சு. லாரி எலிசன் கொஞ்சம் விற்றாரு, காசை பேக்கெட்டில் போட்டுக்கிட்டு அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனார். அதனால் மார்க்கெட் இவ்வளோ இர்ரேஷ்னலாக இருக்கும், நம்ம தான் பார்த்து உட்காரணும். இப்போதைக்கு வர்ஸ்ட்டு ஓவர், கோல்டோட கரெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மேபி இந்தியாவில் மண்டே கொஞ்சம் குறையலாம். பட் ஓகே, ஓவராலாக வந்து உலகத்தில் ஸ்டெபிலைஸ் ஆகிடுச்சு. டாய்ஷ் பேங்க் வந்து கோல்டை வந்து ஃபோர் தௌசண்ட் டாலர்ஸ் அனௌன்ஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.